ஜான் ஆரோக்கியசாமி இன்னுமே வந்து இந்த பொய் செய்திகளை தூவிக்கொண்டே இருக்கின்றார். அந்த பொய் செய்திகளுக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அவங்க துணை போயிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான். இது ஆரம்பத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க முதல் மாநாட்டில் நீங்க வந்து அந்த பூமி பூஜை போடும்போது விஜய் இங்க வருகிறார்னு ஒரு செய்தி சேனல் போட நான் கூட திட்டினேன். ஏங்க நீங்க இது பூமி பூஜைக்கு விஜய் வரான்னு சொன்னா பெரிய கலைபரமாகாதா? காலை 4:30 மணிக்கு ஒரு கூட்டத்தை நீங்க வந்து பலி கொடுக்குற வேலை பார்க்கலாம் திட்டினேன், நான் ஓப்பனாக திட்டினேன். அதற்கு நான் இங்க இருக்கிற அவங்க தலைமையில கூட சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க, பொய் செய்திகளாக போட்டுட்டே இருக்காதீங்க. ஒவ்வொரு சேனலையும் நான் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கண்ட்ரோல் பண்ற முயற்சி பண்ணிருக்கேன். ஆனால் எனக்கு அப்பெல்லாம் தெரியாது செய்யறதே ஜான் ஆரோக்கியசாமி தான். ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் மாறி மாறி ஒரு 2-3 ஒவ்வொரு மீடியாவுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க. இவர்கிட்ட அந்த செய்தியை கொடுத்து நான் பல நேரங்களில் செய்தி தொடர்பாளர்கள் எனக்குலாம் சில நேரங்கள் எப்படி இருக்குன்னா, சில செய்திகள் வந்து அந்த ஆட்கள் போட்டுருவாங்க. நான் கூட அவங்கள கேட்பேன், எங்க நான் செய்தி தொடர்பாளர், எனக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க, யார் உங்களுக்கு சொல்றா? bussy anand தாங்க சொல்றாரு. bussy anand நேரடியாக எங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் விஜய்கிட்டே சொல்றாரு. அதாவது அந்த செய்திகள்கிட்ட சொல்றதா விஜய்கிட்ட சொல்லிக்கிறாரு. அதற்கப்புறம் நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் பல நேரம் இருந்தோம். ஸோ இதை ஒரு வேலையாக பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலைகளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்கு.
இப்போ வரைக்கும் நடக்குது, இப்போ வரைக்கும் நடக்குது.
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.